ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டேனே சொல்லலாம். என்ன அப்படின்னா, நமக்கு வீட்டு வேலை போயிட்டுருக்குன்றது ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்காக தான் சரி பண்ணி முடிச்சிட்டாங்க. சரி, அவங்க ஊருக்கு போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அவங்க வந்து தமிழ் ஆட்கள்லாம் கிடையாது, ஹிந்திக்காரங்க தான். ஸோ ஹிந்தி வேறு தமிழ் வேறு கிடையாது இல்லையா? ஸோ அதுக்கான அவங்களுக்கு நல்ல சாப்பாடு போடணும்னு தோணுச்சு. சரி, அவங்களுக்கு இன்றைக்கே பண்ணிடுவோமே அப்படின்னு நினச்சேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணதில் ரொம்பவே டயர்ட் ஆகிட்டேன். நிறைய வீடியோஸ்லாம் எடுக்கவே மறந்துட்டேன். இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, ஆமால நம்ம வீடியோவே எடுக்கலையே அப்படின்னு தோணுச்சு. நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது, மிச்சத்தெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சு. இது வந்து இன்னைக்கு தேவையானது. ஸோ இது மட்டும் பண்ணியாச்சு. இன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா வந்தது. பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி, நமக்கு தான் பிரியாணி கை வந்த கலையாச்சே, ஸோ பிரியாணி பண்ணிடலாம். அப்புறம் சிக்கன் சுக்கா பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. முட்டை, அப்புறம் வேற என்ன பண்ணலாம் அப்படியே, ஆ அப்புறம் மீன் மீன் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் சாப்பாடு, ரசம். ஓகேவா? ஸ்வீட் வந்து கடையில் வாங்கி வச்சிடலாம். நமக்கு இவ்வளோ வேலையே ரொம்ப ஹெவியாக போயிட்டுருக்கனால எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிடலான்ட்டு. ஏன்னா மணி பார்த்தீங்கன்னா இப்போ இருங்க டைம் பார்க்கல. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ten o'clock one o'clock அவங்க லஞ்சுக்கு வந்துடுவாங்க. மொத்தம் அஞ்சு பேர் தான். நம்ம வீட்டில் ஒரு அஞ்சு பேர் கணக்கு வச்சாலும் பத்து பேருக்கு சமைக்கணும். ஸோ அதனால் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிக்க முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். நல்லா வரணும்ல, சாப்பிட்ணும்ல. ஸோ அந்த அளவுக்கு என்ன வருதோ அப்படின்னு போகிற போக்குக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாம். பண்ணி கொடுக்க என் ஃப்ரெண்டு வந்துட்டா. என் கஷ்டத்தை கொஞ்சம் பாதி பங்கு எடுத்துக்க வந்துட்டா. ஆனியன் வெட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கடகடன் நான் போய் கிச்சனுக்கு போக வேண்டியதுதான். போயிட்டு வந்ததில் கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. அதனால காஃபியை நம்ம போட்டுப்போம். தலை காஃபி சாப்பிடாது. ஸோ ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கிறவளுக்கு பார்க்க வச்சு சாப்பிட்றதுல ஒரு பரம ஆனந்தம் தான். வாஷ் பண்ணுறதுக்கே டைம் நிறைய எடுத்துக்கிச்சு. சிக்கன் அப்புறம் ஃபிஷ் கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சாச்சு பண்ணி வச்சாச்சு. இனிமேல் மசாலா தட வேண்டியதுதான். சைடு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வச்சுட்டேன். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சிக்கன் சுக்காக்கு வச்சுட்டேன். பாதி ப்ரிப்பரேஷன் முடிஞ்சிச்சு. ஒருத்தி கடகடன் வெட்டி தரவே எனக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது. சிக்கன் பிரியாணி தான் பண்ணுறோம். Chicken chukka, fish fry. Madam கடகடன் வாஷ் பண்ணி சி கட் பண்ணி தரவே கடகடன் வேலை முடியுது. இல்லைன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நானும் ரெடி ஆகணா அப்படின்னு ரொம்ப ஸ்லோ மோஷனில் ரெடி ஆகிற மாதிரியே இருக்குது. மணி இப்போவே பதினொன்று ஆயிடுச்சு. ஏற்கனவே குளித்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்களா எப்படி குளிச்சிருக்கும் பாரு. மீதி அடிக்கிற வெயிலுக்கு அப்பா பாப்பா பாப்பா. இன்னும் பிரியாணி மட்டும்தான் முடியல. அடுத்து கொஞ்ச நேரத்தில் தம் போட்டு முடிச்சிடலாம். என்ன செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாமா? இது லைட்டாக தலைவலிச்சிச்சே அப்படின்னு ஒரு டம்ளர் காஃபி குடிக்கிறதுக்காக பாலை காய்ச்சினது தான். என்னென்னா எக் ஃப்ரை பண்ணியிருக்கோம். முட்டை வேக வச்சுட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு அப்படியே கடுகுலாம் போட்டு தாளிப்போம்ல, அப்படி பண்ணது. மட்டன் அதாவது சிக்கன் சுக்கா.
கமகமன்னு வாசனை வருது. உங்கள் மூக்குக்கு வாசனை வருதா? சும்மா கேட்டேன், எனக்கு நல்லா வருது. பிரியாணி செஞ்சோம்ல, அதுக்கான ரைத்தா. பிரியாணி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது. வாசனை சும்மா கும்முன்னு வருது. வேறு என்ன, ஃபிஷ்ஷை வறுக்க ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். இது ப்ரொசீஜராக இருக்கனால பொரிச்சு எடுத்துருவோம், வறுக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிட்டோம். நாங்கள் தான், வேற யார். கிச்சனில் இருக்கிறது குளிச்சுட்டு நிற்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. ஆல்ரெடி குளிச்சுட்டு தான் ஆரம்பிச்சது. நண்பியே நண்பியே ஹெல்ப் பண்ணுறா பஸ்ஸு. இதெல்லாம் ரெக்கார்டு இருக்கணுமா இல்லையா? நண்பியே நண்பியே வெளிச்சமாக இருக்கும், கொஞ்சம் அழகா இல்லை பரவாயில்லையா? இன்னொரு முறை குளிச்சே ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ரேஞ்சுக்கு இருக்கு வெயில். வெயில் இன்னைக்கு ரொம்ப பிரைட்டாலாம் இல்லை, அமுத்த தான் செஞ்சுச்சு. ஆனால் சும்மா நம்மளை குளிக்க வைக்கிது பாஸு, குளிக்க வைக்கிது. சீக்கிரமா வந்து அதை நினச்சி ஃபீல் தானே பண்ணுறேன்.
அப்படிலாம் கிடையாது.
இருந்து ஒருத்தி என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணா. அஞ்சு மணிக்கு மார்க்கெட் போனோம். அப்போ ஒருத்தி வந்தா, ஜெயான்ட்டு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவள் வந்தா காலையில் அவளை வச்சு செஞ்சுட்டேன். ஒம்பது மணி வரைக்கும் என் கூட தான் இருந்தா. ஸோ அவளை அந்த அதாவது வாங்குற டியூட்டிக்கெல்லாம் அவள் வந்தா. இப்போ செய்யறதுக்கு இன்னொரு அது என்ன பிரியா, அவள் வந்தா. ஸோ ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் என்னோட வேலையை என்னோட கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. என் ஃப்ரெண்டு இருக்கிறதுலையும் ஒரு ஹாப்பினஸ் இருக்க தான் செய்யுது. பண்ண ஆரம்பிச்சிட்டா. பிரியாணி தம் போட்டாச்சு, ஒரு பக்கம் ஒலை போட்டாச்சு. சரி ரசம் கொஞ்சம் சாப்பாடு வேணும்ல, அதுக்காக. என்ன மூச்சு வாங்குதே பார்க்குறீங்களா? படிக்கட்டு ஏறி இறங்குனா அதான் வயசு வயசாகுதா இல்லையா? இப்போ முடியும் அப்போ முடியும்னு பார்த்தா லென்த்தாக இழுத்துக்கிட்டே இருக்கு வேலை. சரி முடிஞ்சிடும் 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 முடிச்சிடணும் முடிச்சிடணும்னு போயிட்டு இருக்கோம். ஸ்வீட்டு பண்ணலாமான்னு கேட்டா ஸ்வீட்லாம் இனிமேல் ஒன்றும் பண்ண வேண்டாம், சரி போய் ஸ்வீட் பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு.
நம்ம பண்ணா சாப்பிட மாட்டோமா? குப்பையில தான் போட முடியுமா?
இல்லை பண்ணால் நம்ம கேசரி தான் பண்ணுவோம், எதுக்கு அந்த கேசரியை வேற பண்ணிக்கிட்டு. அதனால சரி மைசூர் பாக்கு போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிட்டேன். இப்படி இப்படின்னு வேலை ஆரம்பித்தாலும் ஒரு சைடு ஒலை, அதான் ஒலை போட்டாச்சு, ரசம் சாப்பாடுன்றதுக்கு வெயிட் பண்ணாலும் அப்படி இப்படின்னு பார்த்தாலுமே மணி பன்னெண்டாயிடுச்சுங்க. இன்னும் ஒரு ஒன் ஹவரில் அவங்கெல்லாம் வந்துடுவாங்க. ஓரளவுக்கு முடிச்சிட்டேன்னு தான் நினைக்கிறேன். இந்த சாப்பாடு மட்டும் வெந்துடுச்சுன்னா ரசமும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரெடி ஆகிடும். மட்டும் எறா சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாம், ஏன்னா மற்றதெல்லாம் சாப்பிட மாட்டானுங்க. ஸோ அவனுக்கு ஏற்ற மாதிரி பிரியாணியும் அவனுக்கு எறா சிக்ஸ்டி ஃபைவ் பசங்களுக்கு மட்டும். ரசம் ரெடி, ஒயிட் ரைஸும் ரெடி. அப்புறம் என்ன வேடிக்கையாக பார்க்க முடியும், சாப்பிட்ற வேண்டியதான். அவங்க எப்போ வருவாங்கன்னு இருக்கு. சமைச்சு முடிச்சாச்சு. கரெக்டாக மணி பன்னெண்டரை ஒரு மணிக்கு அவங்க லன்ச் டைமு கண்டிப்பாக வந்துடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி அங்கே வெளியில் ஹாலில் கொண்டு போய் வச்சிடலாம். மைசூர் பாக் வாங்கியாச்சு சொன்ன மாதிரி. ஏன்னா ஸ்வீட்டு கேசரி பண்ணுறதை விட இந்த மாதிரி ஸ்வீட் வாங்கி வச்சுறதே பெஸ்ட்டு. எடுத்துகிட்டு வந்து டேபிள் மேலே செட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பரிமாறிட வேண்டியதுதான். அவங்க இன்னும் வரல, வந்துட்டக்கப்புறம் டக்குன்னு பரிமாறிட்டு, இவ்வளோ நேரம் வேலை செஞ்சதில் சாப்பிடவே பிடிக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கோம். பரிமாறிட்டு சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுட்டு பரிமாறினா நம்மளால் பரிமாற முடியாது கோபால், அதனால தான். எல்லாரும் தான் நம்ம வீட்டில் வேலை பார்த்தவங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டு ஸ்பெஷல் இதுதான். அவங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. ரொம்பவே என்ன சொல்கிறது, சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, உண்மையாக சொல்கிறேன், தமிழ் ஆட்கள் ஹிந்தி ஆட்கள் அப்படிலாம் எனக்கு அது எப்படின்னு எனக்கு தெரியல. பட் நம்ம வீடை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் வேலை பார்த்தவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும்னு தோணுச்சு. அது ஒரு சில விஷயங்கள் அடிக்கடிக்கு மிட் நைட் ஒரு மணிக்கெலாம் கூட வேலை பார்க்குறாங்க, பன்னெண்டு மணி அந்த அந்த நேரம் காலம் அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த வேலை முடிக்கணும்னா அது முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்றது. எல்லா வேலையும் நைட்டு பகலும் அதுவும் ஊரை தாண்டி வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும், அதை நல்லபடியாக முடித்து பண்ணி கொடுத்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ அவங்களுக்கு சின்ன விஷயங்கள் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் இதை பண்ணி முடித்தேன். ஃபஸ்ட்டு வெளியில் வாங்கி கொடுத்துடலான்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் அவங்க எப்போவுமே வெளியில் தான் வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சமையல், அதாவது அவங்களோட சொந்தம் பந்தம் அவங்க ஃபேமிலி எல்லாரையும் விட்டுட்டு அவங்க சமையல் தான் சாப்பிட்டு இருந்திருப்பாங்க. சரி ஏன் அதை நம்மளே பண்ணிடக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் சரி எது பண்ணாலும் திருப்தியாக பண்ணணும்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க, இல்லைன்னா பண்ணவே கூடாது அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு பண்ண விஷயந்தான் இந்த சின்ன விஷயம். வேற என்ன, அடுத்து நம்மளோட வீட்டை நான் காட்டுறேன். ரொம்பவே சூப்பராக முடிஞ்சிருக்கு. நம்ம வீடு ரொம்ப அழகாக கட்டி கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. பட் ஆனால் அதோ அதோட என்ன சொல்கிறது, அது மிகப்பெரிய வலியின் ஒரு இன்பம் சொல்லலாம். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். கண்டிப்பாக நம்ம வீடை நம்ம வீட்டை நம்ம சுற்றி பார்க்கலாம். பார்த்ததை விட நம்ம வீடு ரொம்பவே அழகாக ரெடி ஆயிடுச்சு, ரொம்ப நல்லாவும் இருக்குது. வேற என்ன, இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாருமே என் வீடியோவை பார்க்குறீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you.